தரமான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் பாதி விலையில கொடுத்துட்டு இருக்காங்க.
3 சீட்டர் சோஃபா நம்ம கொடுக்குது வெறும் 4000 ரூபாய் தான். இல்ல எனக்கு 3 சீட்டர் வேணாம், ஃபுல் செட் தான் வேணும் அப்படின்னு இங்க பாருங்க, இந்த ஃபுல் செட் அப்படியே எடுத்தாங்க, வெறும் 8000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு பெரிய கார்னர் சோஃபா நம்ம கொடுக்குறது வெறும் 12,500 ரூபாய் மட்டும்தாங்க. MRP பாருங்க 18,390 போட்டிருக்கு. ஆனா நம்ம சத்யா பர்னிச்சர்ல கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 10,500 ரூபாய் மட்டும்தாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் 1500 ரூபாய் மட்டும்தாங்க. வெறும் 2500 ரூபாய் தாங்க இந்த ரோலிங் சேர்லாம்.
ஜி.
இவ்வளவு ஹைட் உள்ள பீரோ 2 டோர் நம்ம கொடுக்குறது என்ன தெரியுமாங்க? வெறும் 5500 ரூபாய் தாங்க. 5க்கு 6.25 கூவிங் சைஸ் எவ்வளவு தெரியுமாங்க? இந்த கட்டில் வெறும் 9500 ரூபாய் மட்டும்தாங்க. கட்டில் நம்ம 9500 தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு குவாலிட்டி பாத்தீங்கன்னா பாருங்க, கட்டில் மாதிரி 6 பேர் நிக்கிறாங்க. இதுவும் பத்தல தான் நானும் ஏறி இருக்கேன்.
அண்ணா
பாருங்க, 7 பேர் ஏறி நின்னாலும் தாங்க. டெலிவரி எல்லாம் இங்க நாம தமிழ்நாடு ஃபுல்லா எங்கனாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வணக்கம், நான் தான் உங்க ரமேஷ் பேசுறேன். இன்னைக்கு நம்ம Travelling Beastt சேனலுக்காக செம்மையான ஆஃபர் கொடுக்க போறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். நம்ம New Sathya Furnitures பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடில ஒரு பிரான்ச் இருக்கு. இப்ப கரூர்ல புதுசா ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கோம். இந்த பிரான்ச் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம கரூர்ல இருந்து ஈரோடு போற மெயின் ரோட்ல காயத்ரி நகர்ல தான் இருக்கு. இங்க இருக்கிற எல்லா மெட்டீரியலுமே பாருங்க, இது எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு இதோட பிரைஸ் எல்லாமே தெரியும். இப்போ பாத்தீங்கன்னா சோஃபா செக்ஷன் தான் பார்க்க போறோம். பாருங்க, இந்த 3 சீட்டர் சோஃபா நம்ம கொடுக்குது வெறும் 4000 ரூபாய் தான். இல்ல எனக்கு 3 சீட்டர் வேணாம், ஃபுல் செட் தான் வேணும் அப்படின்னு இங்க பாருங்க, இந்த ஃபுல் செட் அப்படியே எடுத்தாங்க, வெறும் 8000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
8000 ரூபா தானா?
வெறும் 8000 ரூபாய் தாங்க.
என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கீங்கண்ணா இதெல்லாம்?
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹை டென்சிட்டி ஃபோம் போட்டு தான் நம்ம ரெடி பண்ணிருக்கோங்க.
ஸோ நல்லா குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் கரெக்டுங்களா?
சூப்பரா இருக்குங்க. இது எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன்ங்கிறதுனால இவ்வளவு கம்மியான பட்ஜெட்டுக்கு நம்மளால தர முடியுது. இப்போ சோஃபா நமக்கு 4000 தான் இருக்கு. இல்ல அதோட இன்னும் அதிக ரேட்ல என்ன இது எடுத்து இது பாத்தீங்கன்னா இந்த 3 சீட்டர் வெறும் 5800 ரூபா தாங்க. வெறும் 5800 ரூபா தாங்க.
5800 ரூபா.
இல்ல இதோட என்ன கலெக்ஷன்ஸ் என்ன வாங்க நான் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் எடுத்துட்டு வச்சுங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இது நம்ம கொடுக்குறது என்ன தெரியுமாங்க?
இல்லைண்ணா ஏதோ
வெறும் 8500 ரூபா தாங்க.
இந்த மாதிரி கோல்டன் பிளேட் மாதிரி டிசைன்லாம் போட்டு பார்க்க எவ்வளோ ப்ரீமியம் இருக்குது பாருங்க. இது வந்து
ஆமாங்க, இந்த ரிச் லுக்கா இருக்கிற சோஃபா நம்ம கொடுக்குறது வெறும் 8500 ரூபா தாங்க. இல்ல சோஃபா எனக்கு 5800 தான் வேணாம், அதோட பட்ஜெட் என்ன இந்த சோஃபா வெறும் 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க. வெறும் 6800 ரூபா தாங்க இந்த மாடல் எல்லாமே.
இதெல்லாம் நான் கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு 4-5 பேர் உட்காரல மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு நல்லா லென்த்தாக இருக்குது.
அதாவதுங்க இவ்வளவு லென்த்தா போட்டிருக்கிற சோஃபா நம்ம கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 6800 ரூபா மட்டும்தாங்க. குஷன்லாம் வேணாம், எனக்கு உட்டன் தான் வேணாம், பட்ஜெட்லாம் ரொம்ப அதிகம் இல்லைங்க. வெறும் 8000 ரூபா கொடுங்க. இந்த மாதிரி குஷன் போட்டு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உட்லேயே நீங்க எடுத்துக்கலாங்க.
வுட் அது 3 சீட்டர் இது கரெக்டுங்களா?
இந்த 3 சீட்டர் அப்படியே நீங்க வெறும் 8000 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க.
இல்லை இப்போ இந்த 5 சீட்டர் செட்டாக வேணும் அப்படின்னா அது என்ன ப்ரைஸ் இருக்குண்ணா?
இல்ல நீங்க 5 சீட்டர் வேணாலும் 5 சீட்டர் எடுத்துக்காங்க. 5 சீட்டர் செட்டு பாத்தீங்கன்னா 3+1+1 வெறும் 16,000 ரூபா மட்டும்தாங்க.
ஃபுல் வுட்டு கொஷனோடைய கரெக்டுங்களா?
ஆமாங்க, இது வெறும் இந்த குஷனோட சேர்த்தியே நம்ம கொடுக்குறது வெறும் 16,000 ரூபா மட்டும்தாங்க. சோஃபா நமக்கு அது மட்டும் இல்லைங்க. பாருங்க, நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் தாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி எடுக்கலாம். அந்த மாதிரி ஹெட்ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இல்ல ஹெட்ரெஸ்ட் வேண்டாம் அப்படின்னு வச்சுக்கோங்க, உட்லேயே வந்துட்டு பாருங்க மோல்டட் குஷன் இருக்கு. நம்ம இந்த மாதிரி மோல்டட் குஷன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நமக்கு ஸ்பைனல் கார்டுக்கு தகுந்த மாதிரி அப்படியே வளைவா இருக்கும். இவ்வளவு அழகா பிரீமியமா இருக்கும். இல்ல இந்த மாதிரி வேண்டாம், எனக்கு உட்டு பிளஸ் வந்து குஷனோட சேர்ந்துன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி மாடல் இருக்கு. இது எல்லாமே பாருங்க வெறும் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு சோஃபால இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல எது வேணுமோ அதை நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
அடுத்து பிரதர்,
அடுத்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இவ்வளவு பெரிய கார்னர் சோஃபா நம்ம கொடுக்குறது வெறும் 12,500 ரூபா மட்டும்தாங்க.
நான் சும்மா வீடியோக்கோசரம் இவ்வளோ கம்மியாக சொல்லலையே.
ஏங்க நீங்க ஒரு பீஸ்ல 100 பீஸ் புக் பண்ணாலும் நான் கொடுக்குறது வெறும் 12,500 ரூபா மட்டும்தாங்க நம்ம நியூ சத்யா பர்னிச்சர்ல.
ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் காட்டின கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக தெரியும். எப்படி இது உங்களால் கொடுக்க முடியுது?
இது எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனுங்கிறதுனால தான் வந்து நமக்கு நம்மளால கொடுக்க முடியுது இந்த பிரைஸுக்கு.
ஸோ இந்த மாதிரி இன்னும் வேறு கலெக்ஷன்ஸும் இருக்குங்களா கார்னர் சோஃபாஸில்?
உங்களுக்கு என்ன மாதிரி கலர் வேணுமோ அந்த மாதிரி கலர் எடுத்துக்கலாங்க. எல்லா இவ்வளோ கலரும் நம்ம கிட்ட அவைலபிள் ரெடி டு டேக்ல எப்பவுமே இருக்குங்க.
நல்லா ப்ரீமியம் வேணும் செஞ்சு தர சொன்னாலும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துடலாம்.
நீங்க தாராளமா எப்படி கேட்டாலும் சரிங்க, நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அது கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க. நம்ம சத்யா பர்னிச்சர்ல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க கட்டில் வாங்கணும் பிளான் பண்ணிருப்பீங்க, மெத்த வாங்கணும் பிளான் பண்ணுவீங்க, சோஃபா வாங்கணும் பிளான் பண்ணிருப்பீங்க. பாருங்க, கட்டில் எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அது ஒரு 5,000, மெத்த எடுத்தீங்கன்னா அது ஒரு 10,000, இதே நீங்க சோஃபா எடுத்தீங்கன்னா அது ஒரு 5,000. டோட்டலா வந்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்க, ஒரு 40,000 வந்துருது. ஆனா அவ்வளோலாம் பட்ஜெட் போடாதீங்க. நம்ம சத்யா பர்னிச்சருக்கு வாங்க, வெறும் 18,000 ரூபா கொடுங்க. கட்டில் பிளஸ் மெத்த பிளஸ் சோஃபா இது மூணுமே சேர்ந்து எடுத்துக்கலாங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அழகா அப்படி ஹாயா உட்காந்துருக்கணும்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி உட்காந்து நம்ம டிவி பார்த்துருக்கணும், அந்த மாதிரி சோஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நமக்கு வந்து டிவி பார்த்துருக்கணும்னா நம்ம கொஞ்சம் அப்படியே அழகா படுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வந்து இதை இழுத்து அப்படியே நல்லா அழகா இப்படி தூக்கி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி இந்த மாதிரி வந்துடும்.
என்னன்னா
இந்த மாதிரி சாஞ்சிட்டே கூட இப்படி பார்க்கலாம். இல்ல நமக்கு இப்படி வேணாம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு வச்சுக்கோங்க, எதுவும் பண்ண தேவையில்லைங்க.
ஓகே,
இங்க பாருங்க, இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே ஃபோல்டிங் பண்ணி அப்படியே விட்டீங்களா வச்சுக்கோங்க, இப்படி அழகா வந்துடும். 3 பேர் தாராளமா படுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, 5க்கு 6 குயின் சைஸ்ல நம்ம கொடுக்குறதாங்க. இது அழகா ஜாலியா ஹாயா இந்த மாதிரி 3 பேர் படுத்துக்கலாங்க. இந்த மாதிரி 3 பேர் படுத்துக்கக்கூடிய சோஃபா கம் பெட்டு தாங்க நம்ம கொடுக்குறது வெறும் 18,000 ரூபா தாங்க.
3 தலானியும் கொடுத்துட்றீங்க. அதுக்கு 3 தலானியும் கொடுத்துட்றீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க, இதுக்கு 3 தலகாணி நம்ம கொடுத்துட்றோங்க.
வேற கலர் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். அதோ இங்கே ஒன்று இருக்கு.
உங்களுக்கு பாத்தீங்கன்னா கலர் எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது கட்டில தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, அப்படியே ஹேண்ட் கார்விங் போட்டு அப்படியே இவ்வளவு அழகா டிசைனை கொடுத்து குத்துக்கால் டைப்ல காலை கொடுத்து நம்ம கொடுக்கறத வந்து டபுள் காட்டுல இல்லைங்க, 5க்கு 6 குயின் சைஸ். எவ்வளவு தெரியுமாங்க? இந்த கட்டில் வெறும் 9,500 ரூபா மட்டும்தாங்க நம்ம நியூ சத்யா பர்னிச்சர்ல.
அண்ணா என்ன சொல்கிறீங்க? சென்டர் பாட்டம்ல எப்படிண்ணா இருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக?
சென்டர் பாட்டெல்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இந்த கட்டில் எப்படி இருக்குன்னு நான் இப்பயே உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேங்க. கட்டில் நம்ம 9,500 தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு குவாலிட்டிலாம் பாத்தீங்கன்னா பாருங்க, கட்டில் மாதிரி 6 பேர் நிக்கிறாங்க. இதுவும் பத்தலையா தான் நானும் ஏறி இருக்கேன்.
அண்ணா
பாருங்க, 7 பேர் ஏறி நின்னாலும் தாங்கக்கூடிய இவ்வளவு குவாலிட்டியான கட்டில் தாங்க நம்ம கொடுக்குறது வெறும் 9,500 ரூபாங்க.
நான் என்னண்ணா திடீர்னு இத்தனை பேருக்கு ஏற்றிட்டீங்க?
ஆமாங்க, கட்டில் வந்து ஏதோ 9,500 தான் கொடுக்குறாங்களே குவாலிட்டி இல்லையா அப்படின்லாம் நினைச்சிடவே கூடாதுங்க. இதெல்லாம் நம்ம ஓன் ப்ரொடக்ஷனால தான் நம்ம இவ்வளவு கம்மியான பட்ஜெட்டுக்கு செய்யறோம். அது செய்யறத வந்து நார்மல் இல்லைங்க. இங்க பாருங்க, எத்தனை பேர் ஏறி நின்று இருக்கிறாங்க. இவ்வளவு பேர் ஏறி நின்னாலும் வெயிட் தாங்கக்கூடிய கட்டில் தாங்க நம்ம கொடுக்குறது வெறும் 9,500க்கு. கட்டிலாம் வந்து நம்ம சும்மா வந்துட்டு ஒரு கட்டிலாம் காமிச்சிருக்க மாட்டேன். கட்டில கலெக்ஷன் என்ன வச்சுக்கோங்க, எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குங்க நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க எந்த மாதிரினாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த சைட்லாம் பாருங்க, இது எல்லாமே அப்படியே கலெக்ஷன்ஸ் இந்த பக்கம் இருக்கு. அப்படி இந்த பக்கம் பாருங்க, நம்ம கிட்ட வந்து ஒரு 50 கட்டில எப்பவுமே இந்த மாதிரி ஃபிட்டிங்ல இருக்குங்க. நீங்க வந்து பார்த்து அழகா எடுத்துட்டு போலாங்க. கட்டில பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மார்க்கெட்ல யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த குஷன் போட்டு இந்த அப்படியே பாருங்க, இதெல்லாம் வந்து சும்மா இல்லைங்க, லைஃப் டைம் இந்த கட்டில வாரண்டிங்க. இந்த கட்டில நம்ம கொடுக்குற குயின் சைஸ் எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 20,000 தாங்க. இல்ல எனக்கு குயின் சைஸ் வேணா கிங் சைஸ்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி டபுள் பாட்டம் போட்டு நம்ம எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 25,000 தாங்க தரோம்.
25,000 கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
வெறும் 25,000 தாங்க தரோம். இதுல வந்து கலெக்ஷன்ஸ் பாருங்க, இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் தாங்க.
ஸோ இது எல்லாமே இந்த குஷன் காட் அப்படின்னு சொல்கிறது கரெக்டுங்களா?
ஆமாங்க, அது எல்லாமே இவ்வளவு பட்ஜெட் கம்மியா கொடுக்குறது நம்மளால மட்டும்தாங்க முடியும்.
நம்ம வீடு வந்து சின்னதாக இருக்கு அப்படின்னு வச்சுக்க பீரோ வைக்க முடியல அப்படிலாம் கவலையப்படாதீங்க. நம்ம கட்டில் எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கட்டில தேவையான திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த சைடு பாத்தீங்கன்னா ரெண்டு டிரா கொடுத்து படுக்கிறதுல ஸ்டோரேஜ் கொடுத்து நம்ம கொடுக்குறது இந்த கட்டில் எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 18,500 மட்டும்தாங்க. இவ்வளவு ஸ்டோரேஜ் கொடுத்து இந்த ஸ்டோரேஜ்ல வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, இது ஓப்பன் பண்ணா இங்க ஒரு டிரா வரும்.
ஓ, இங்கே இருக்க வந்துருது.
இது போக பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க இங்க ஒரு டிரா வரும். அடுத்து இது போக பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க நம்ம படுக்கிற இடத்துலயே வந்துட்டு அழகா அதை இந்த மாதிரி தூக்கிட்டு இந்த பக்கமும் ஒரு ஸ்டோரேஜ் வரும்.
ஓ, ஹெட்டு
இது போக பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆமாங்க
டாப்லேயே வருங்களா? டாப்லேயே வருவா?
அந்த அளவுக்கு அவ்வளவு ஸ்டோரேஜ் இருக்குங்க. பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இதை தூக்குனா இது ஒரு ஸ்டோரேஜ் வருங்க.
எத்தனை ஸ்டோரேஜ்? நான் கட்டிலே ஃபுல்லாக ஸ்டோரேஜ் தானே இருக்குது.
ஆமாங்க, கட்டில ஃபுல்லா ஸ்டோரேஜ் தாங்க. உங்களுக்கு 5 காரைகள் சைஸ், 5 காரைகள் குயின் சைஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஃபுல் ஸ்டோரேஜ் இருக்குங்க. இது கொடுக்குறது நம்ம சத்யா பர்னிச்சர்ல எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 18,500 மட்டும்தாங்க.
இவ்வளோ பெரிய ஸ்டோரேஜ் கட்டிலே.
இவ்வளவு பெரிய ஸ்டோரேஜை கொடுத்து நம்ம கொடுக்குறது வெறும் 18,500 மட்டும்தாங்க நம்ம நியூ சத்யா பர்னிச்சர்ல. 5க்கு 6 குயின் சைஸ் மேட்ரஸ் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம சத்யா பர்னிச்சர்ல இந்த திக்னஸ் மட்டும் பாருங்க, 5 இன்ச்சு இருக்கு. அந்த 5 இன்ச்சு இவ்வளவு பெரிய மேட்ரஸ் நம்ம கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 3,500 ரூபா மட்டும்தாங்க.
நானா என்னண்ணா சொல்கிறீங்க? இவ்வளோ திக்னஸோட இவ்வளோ லென்த் இருக்க மேட்ரஸ் அந்த ப்ரைஸ் தாங்களா?
ஆமாங்க, ஒரு குயின் சைஸ் கட்டில 3 பேரை தாராளமா படக்கூடிய குயின் சைஸ் கட்டிலோட பிரைஸ் இந்த மேட்ரஸ் வெறும் 3,500 ரூபா மட்டும்தாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம சத்யா பர்னிச்சர் கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 1,500 ரூபா தாங்க. இந்த 1,500 இப்படி கொடுத்து இதை பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணா இங்கே ஒரு ஸ்டோரேஜ் வந்துருங்க.
இங்கே ஒரு ஸ்டோரேஜ் வருது.
இந்த மாதிரி வந்துட்டு கிளாஸ் கொடுத்து இன்னைக்கு ஒரு கண்ணாடி வாங்கினா அந்த கண்ணாடியே வெறும் 500 ரூபா சொல்லுவாங்க. ஆனா நம்ம சத்யா பர்னிச்சர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் 1,500 ரூபா மட்டும்தாங்க.
ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபா. கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரீமியமாக இல்லை, அதுவும் இல்லை இருக்குது கரெக்டுங்களா?
வெறும் 1,500 ரூபா தான். இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்த மாதிரி இருக்கலாம் வெறும் 2,500. இல்ல இந்த மாதிரி ஸ்டோரேஜோட இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் வெறும் 4,000 ரூபாய். இல்ல எனக்கு ஸ்டோரேஜோட வேணாம், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே பால்கனியை வச்சு இங்க ஒரு டோர் வச்சு, இல்ல எனக்கு இந்த மாதிரி வேணா இங்க ஒரு டோர் வச்சு இங்க ஒரு டிரா வச்சு, அது போக பாத்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டோரேஜ் வச்சு இவ்வளவு இருக்கிறது.
4000 ரூபா. எத்தனை?
இந்த பால்கனி பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது வெறும் 6,500 ரூபா தாங்க.
6500 ரூபா. ஸோ இதுல இந்த எண்டு வரைக்கும் இங்கே பாருங்க.
6,500 ரூபா. இது எல்லாமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்கல்ல. எனக்கு இப்படி வேணாம், இந்த மாதிரி இதோட இன்னும் பெருசு வேணாலும் அது எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இங்க ஒரு ஸ்டோரேஜ் வரும், இங்க ஒரு ஸ்டோரேஜ் வரும். அது போக பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஸ்டோரேஜ் வரும், இங்க ஒரு டிரா வரும்.
நான் இருங்க இருங்க, இது ட்ரெஸ்ஸிங் டேபிளா இல்லை பீரோவா? இவ்வளோ ஸ்டோரேஜ் வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க, இவ்வளவு ஸ்டோரேஜும் கொடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஏன் கண்ணாடி கொடுத்து கண்ணாடிக்கு பின்னாடி அப்படியே இவ்வளவு ஸ்டோரேஜ் கொடுத்து இந்த ட்ரெஸ்ஸிங் நம்ம கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 7,500 ரூபா மட்டும்தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கம்ப்யூட்டர் டேபிள் வேணா நம்ம வீட்டில் வந்து சிஸ்டம் வச்சு ஒர்க் பண்றோம், அதை இந்த மாதிரி அழகா வந்துட்டு நம்ம ஒரு ஆஃபீஸ் டேபிள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இங்க ஒரு ட்ரா வந்துடும், இங்க ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும். இது போக பாத்தீங்கன்னா இங்க ஒரு கீபோர்டு வந்துடும், இங்க ஒரு ஃபுட் ட்ரெஸ் வச்சு இந்த 3க்கு 2 டேபிள் நம்ம கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 4,000 ரூபா மட்டும்தாங்க.
4000 ரூபாய்க்கு ஃபுல் ஸ்டோரேஜோட கொடுக்குறீங்க.
ஃபுல் ஸ்டோரேஜோட கொடுத்துக்கிறேங்க.
அதெல்லாம் இதில் என்ன டிவி யூனிட்டுங்களா?
இதெல்லாம் வந்துட்டு டிவி யூனிட்டுங்க. அப்படியே நம்ம டிவி வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு 6,800, இதெல்லாம் ஒரு 7,800. இதெல்லாம் நீங்க 55 இன்ச்சு டிவி இது கூட வச்சுக்கலாங்க.
வச்சுக்கலாம் சீரியஸாக கரெக்டுங்களா?
55 இன்ச்சு டிவி வச்சுக்கலாம். அதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரிலாம் டிசைன் கொடுத்து அப்படியே அவ்வளோ சூப்பரா ரெடி பண்ணியிருப்பாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இங்க டாப்ல வந்து இவ்வளோ ஹெவியா இருக்குங்க.
சூப்பராக இருக்கு.
நம்ம டிவி வச்சா வச்சு டிவி இல்லைங்க, நம்ம ஏறி உட்காந்தா கூட தாங்குற அளவுக்கு நல்லா ஹெவியா போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிருக்குங்க.
ரெடி பண்ணிருக்கீங்க கரெக்டுங்களா? சார் கம்ப்யூட்டர் டேபிள் காமிச்சிட்டீங்க, அதுக்கான இந்த ஆஃபீஸ் சார்ஜ் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
ஆபீஸ் சேர்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பாருங்க இவ்வளவு பிரீமியமான சேர் நம்ம கொடுக்கறதுலாம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதாங்க இந்த மாதிரிலாம் வந்துட்டு இதெல்லாம் எஸ்எஸ் கால் தாங்க, ஸ்டீல் கால் போட்டு நம்ம கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 2500 ரூபா தாங்க இந்த ரோலிங் சேர்லாம்.
என்னண்ணா சொல்றீங்க? ஒரு சுத்தி சுத்தி அப்படியே
ஆமாங்க, இதெல்லாம் வெறும் என்னதுன்னா வச்சுக்கோங்க, வெறும் 2500 ரூபா தாங்க. இதுல அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, நீங்க மேலே இறக்கலாம் கீழே இறங்கிக்கலாம்.
2500 ரூபா தான்
அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இது வந்து நம்ம ஹைட்ராலிக் கூட தாங்க கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க. இல்லை இந்த மாதிரி மேனேஜர் சேர் மாதிரி ஒன்று இதெல்லாம் என்ன வேலை வருதுங்க?
இந்த மாதிரி நீங்க மேனேஜர் சேர் எடுத்துக்கலாம், இல்ல இந்த மாதிரி நெட் சேர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி சொல்றீங்களோ வச்சுக்கோங்க அந்த மாதிரி கலெக்ஷன் எடுத்துக்கலாங்க. இது போக பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சேர்லாம் வந்து நம்ம ஹேண்டில் அட்ஜஸ்ட்மெண்டோட கொடுத்துருக்குங்க.
எடுத்துக்கலாம். ஹேண்டில் அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
இது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ எல்லா சேரும் நம்மகிட்ட அவைலபிள் எடுத்துக்கலாம் வாங்க.
அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் டைனிங் டேபிள் பார்த்துடலாம். ஏன்னா இவ்வளோ டைனிங் டேபிள் வச்சிருக்கீங்க. இதில் என்ன ப்ரைஸ் ஸ்டார்டிங்?
ஆமாங்க, டைனிங் டேபிள்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு நார்மல் டைனிங் டேபிள் எடுத்துக்கலாம், இல்ல பிரீமியம் டைனிங் எடுத்துக்கலாம், இல்ல அதுல வேணா டைல்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம டைனிங் டேபிள்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 6500 தாங்க இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் சாப்பிடுறது இல்லைங்க, 4 பேர் உட்காந்து சாப்பிடுறதுக்கு நம்ம 4 சேரும் கொடுத்துருவோம். இல்ல நம்ம வீட்டுக்கு உரம்புறையா வராங்கன்னா நீங்க இந்த பக்கம் ஒரு சேர் இந்த பக்கம் ஒரு சேர் போடலாம். ஏன்னா நம்ம 5க்கு 3 சைஸ் தான் போட்டு கொடுக்குறோம். இந்த டைனிங் டேபிள் கொடுக்குற பிரைஸ் எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 6500 ரூபா மட்டும்தாங்க.
6500 ரூபா தான். அதுக்கு ஸ்டூல்ஸ் அங்கே ரெடி ஸ்டாக் எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க.
ஏங்க கலெக்ஷன் தான் நம்ம நிறைய வச்சிருப்போம். நீங்க வந்தாவே உடனே எடுத்துட்டு போற மாதிரி நம்ம எப்பவுமே ஸ்டாக் வச்சிருப்பாங்க நம்ம நியூ சத்யா ஃபர்னிச்சர்ல.
எல்லாமே இருக்குது ரெடியாக, கரெக்டுங்களா?
பாருங்க, 200 கிலோ கெப்பாசிட்டி இருந்தாலும் சரிங்க, 200 கிலோ தாங்குற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜூலா கொடுத்து இந்த மாதிரி குஷன் கொடுத்து நல்லா ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா ஹெவியா இந்த ஸ்டாண்டு கொடுத்து இந்த ஃபுல் செட்டுக்கு என்னதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இதுல வந்து இந்த ஸ்ப்ரிங் வந்துருங்க, இந்த செயின் இந்த ஸ்ப்ரிங் இது எல்லாமே கொடுத்து நம்ம கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க?
ஓ, ஸ்ப்ரிங்கோட
வெறும் 6000 ரூபா மட்டும்தாங்க.
6000 ரூபாய்க்கு கரெக்டுங்களா?
வெறும் 6000 ரூபா மட்டும்தாங்க நம்ம இந்த ஜூலா கொடுக்குது ஃபுல் ஸ்டாண்டர்டு.
செட்டாக அப்படி இதில் வேறு கலர் வேணும், குஷன் வேணும், எல்லாமே எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் வந்து இவ்வளவு கலர்ஸ் ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் பார்த்து பார்த்து எடுத்துட்டு போலாங்க. நீங்க தமிழ்நாட்டுல இந்தியாவில எங்கனாலும் செக் பண்ணிக்கங்க. பாருங்க, ஹையர் நம்ம கொடுக்குற ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா 190 லிட்டரு MRP பாருங்க 18,390 போட்டிருக்கு. ஆனா நம்ம சத்யா பர்னிச்சர்ல கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 10,500 ரூபா மட்டும்தாங்க.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க? இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் அந்த ரேட்டு தானா?
ஆமாங்க, இவ்வளவு ஸ்டாக்ஸ் இறக்கி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த ஸ்டாக் எல்லாமே தெளிவா சொல்றேங்க, இதெல்லாம் ஸ்டாக் உள்ள வர மட்டும்தான். மறக்காம குயிக்கா புக் பண்ணிக்காங்க.
ஸோ
எவ்வளவு சீக்கிரம் புக் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க.
ஃபுல்லாக ஸ்டாக் இறக்கி வச்சிருக்காங்க பாரு.
அடுத்து ஃப்ரிட்ஜ் மட்டும் இல்லைங்க, நம்ம பாக்குற வாஷிங் மிஷின் பார்க்கலாம். இங்க பாருங்க, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 21,000 ரூபாய் போட்டிருக்குங்க. இந்த ஹையர் கம்பெனி பிரைஸ் செக் பண்ணி பாருங்க, 21,000 ரூபாய் போட்டிருக்கு. நீங்க ஆன்லைன்ல எந்த ஆன்லைன்ல எடுத்து செக் பண்ணி பாருங்க. ஹையர் வாஷிங் மிஷின் 21,000 வாஷிங் மிஷின் நம்ம சத்யா பர்னிச்சர்ல, அதுவும் வந்து டாப் லோடுங்க. நம்ம கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 11,500 ரூபாய் மட்டும்தாங்க.
என்னண்ணா அப்படியே ஒரு 10,000 ரூபா விலை கம்மிங்களா?
ஆமாங்க, வெறும் 11,500 ரூபாய்க்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா 50% ஆஃபர்ல கொடுக்குறது நம்ம நியூ சத்யா பர்னிச்சர் மட்டும்தாங்க. ஏங்க தெளிவா சொல்றேங்க, மறக்காம புக் பண்ணிக்கங்க. இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். எவ்வளவு சீக்கிரம் புக் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் புக் பண்ணிக்கங்க.
ஏன்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் தனியாக வெளியே எடுத்தீங்கன்னா வேறு ஏதாவது கம்பெனி வாரண்டி எல்லாமே வாரண்டி கம்பெனி தான்.
எல்லாமே புக் பண்றது எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தாங்க. நாங்க நீங்க வாஷிங் மிஷின் நம்ம விட புக் பண்றீங்கன்னாவே கம்பெனி வந்து நாங்க நீங்க வாஷிங் மிஷின் நம்ம விட புக் பண்ணீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், கம்பெனில கால் புக் பண்ணிடுவோம். கம்பெனில இருந்து வந்தாங்க உங்களுக்கு செட்டிங் பண்ணி தருவாங்க.
இன்ஸ்டால் பண்ணுறது கம்பெனிக்காரங்க தான், கரெக்டுங்களா?
இன்ஸ்டாலேஷன் எல்லாமே கம்பெனிக்காரதாங்க. இப்போ பாக்குற நம்ம என்ன தெரியுமா பாக்குறோம், சத்யா பர்னிச்சர்ல 2 டோர் தாங்க பாக்குற மாதிரி. நீங்க ரேட்டை வந்து நான் உங்களுக்கு அடிச்சு கொடுக்குறேன் அடிச்சு கொடுக்குறேன் சும்மா அடிச்சு கொடுக்குறேன். 2 டோர் நீங்க எங்கனாலும் செக் பண்ணி பாருங்க. ஆனா பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம கொடுக்குறது எவ்வளவு தெரியுமா? வெறும் 5500 தாங்க. நீங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்ல பாருங்க, இவ்வளவோ ஸ்டாக் இருக்கு. நீங்க உடனே வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க 50 பீஸ்னா கூட எடுத்துட்டு போலாங்க.
ஏன்னா இவ்வளோ ஹைட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 அடி 6 அடி இருக்கும் இல்லைங்க.
ஆமாங்க, எனக்கு மேல இவ்வளவு ஹைட் இருக்குதுங்க. இந்த மாதிரி இவ்வளவு ஹைட் உள்ள பீரோ 2 டோர் நம்ம கொடுக்குறது என்ன தெரியுமாங்க? வெறும் 5500 தாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹேங்கிங் பர்பஸ் இருக்கு, அடுத்து போக பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் தட்டு எடுத்துக்கலாம். இது போக இங்கே ஒரு லாக்கர், இந்த மாதிரி இவ்வளவு ஸ்டோரேஜ் கொடுக்கறது. அதுவும் கொடுக்குறது நார்மல் பீரோலாம் கொடுக்குறீங்க. இங்க பாருங்க, ஹை டெக்ஸ்சர் மாடல் தாங்க கொடுக்குறோம்.
நல்லா டிசைனோட.
இந்த ஹை டெக்ஸ்சர் மாடலை போட்டு நம்ம கொடுக்குறது எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 5500 ரூபா மட்டும்தாங்க.
ஆனால் நம்ம New Sathya Furnitures இருக்க எல்லா கலெக்ஷன்ஸும் காமிச்சிட்டீங்க. எனக்கு ஒரு சில முக்கியமான கேள்வி இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தாராளமா கேளுங்க.
இப்போ ஃபர்னிச்சர் எல்லாமே என்ன மாதிரியான வாரண்டி பேஸில் கொடுக்குறீங்க?
அதாவதுங்க, நீங்க எடுக்கிற ப்ராடக்ட்டுக்கு எல்லாமே எந்த மாதிரிலாம் ப்ராடக்ட் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரிலாம் ப்ராடக்ட் ஒரு சிலருக்குலாம் 5 இயர்ஸ் வரும், 10 இயர்ஸ் வரும், லைஃப் டைம் கூட வாரண்டி இருக்குங்க.
லைஃப் டைம் வாரண்டி வரைக்கும் எல்லாமே குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, எல்லா ப்ராடக்ட்டும் குவாலிட்டி தாங்க. அவங்க கொடுக்குற பட்ஜெட்ல நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது அது நம்மளால மட்டும்தான் முடியும். அதனால தாங்க நான் இவ்வளோ அடிச்சு சொல்றேன் ரேட்டே உங்களுக்கு.
முடியும், கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா. இப்போ டெலிவரி, ஏன்னா இப்போ நம்ம கரூரில் இருக்கோம், கரெக்டுங்களா? எடப்பாடியில் ஒரு பிரான்ச் நம்மகிட்ட இருக்குது. இப்போ வெளியே இருந்தால் நிறைய பேர் சென்னை, திருச்சி அந்த சைடுல இருந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, கோயம்புத்தூர்ல கூட பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் டெலிவரி எப்படி பண்ணி கொடுப்பீங்க? எவ்வளோ நாளில் பண்ணி கொடுப்பீங்க? டெலிவரி சார்ஜஸ் எப்படி
அதாவதுங்க, டெலிவரி வந்துட்டு அவங்க எங்க எந்தெந்த ஊர்ல இருக்காங்களோ அவங்களுக்கு பேசுறா இருக்குங்க. நம்ம டெலிவரி அரேஞ்ச் பண்ணிடுவோம். இப்போ லோக்கல் இருக்காங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாம். இல்லை வெளியில இருக்கீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு சிலர் சென்னை விடுங்க, நம்ம தமிழ்நாடு விடுங்க, எத்தனை பேர் தெரியுமாங்க எங்கெங்க தெரியுமா கால் பண்ணுவாங்க? மலேசியால இருப்பாங்க, சிங்கப்பூர்ல இருப்பாங்க, அவங்க எல்லாம் கால் பண்ணுவாங்க. எங்க ஃபேமிலி இங்க இருக்கும். அவங்களாம் வந்துட்டு இப்போ ஃபுல்லா வந்துட்டு அவங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இல்லை அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு யோசிப்பாங்க இல்லையா? அவங்களாம் எங்க வீட்டு பொண்ணா பார்த்து தாங்க நாங்க ஒவ்வொரு பொருளும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு எவ்வளவு ஃபேவரா நாங்க பண்ணி கொடுப்போம். டெலிவரிலாம் இங்க நாம தமிழ்நாடு ஃபுல்லா எங்கனாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
கொடுத்துடலாம்,
அதுக்கு எவ்வளவு சார்ஜஸ் மட்டும் நீங்க டிரைவர்கிட்ட பேசிக்கலாங்க.
பேசிக்கலாம். ஆனால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க, வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
டெலிவரிலாம் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க.
Super super. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம ஈரோடு போற வழியில காயத்ரி நகர்ல தாங்க இருக்கு. நீங்க இதே வந்துட்டு சேலம் டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுக்கோங்க, நீங்க சேலம் டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற எடப்பாடியில அங்க புக் பண்ணிக்கலாம். இல்ல கரூர்ல இருக்கிறீங்கன்னா நீங்க தாராளமா இங்க வந்து புக் பண்ணிக்கலாம்.
புக் பண்ணிக்கலாம்,
உங்களுக்கு எங்க பிளேஸ் பக்கமா இருக்கோ நீங்க இந்த ரெண்டு பிரான்ச்ல எங்கனாலும் புக் பண்ணிக்கலாங்க.
புக் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா? ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா ஃபர்னிச்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களோட அட்ரஸ் இருந்து மேப் லொகேஷன் இருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த டாடா.
Bye bye.